நட்சத்திர வரிசையில் வந்து நம்ம இப்போ பார்க்குறது என்னென்னா மூல நட்சத்திரம். தனுசு ராசியில் வரக்கூடிய மூல நட்சத்திரத்துக்கு பயங்கரமான விசேஷமான பலன்கள்லாம் உண்டு. நீங்கள் இந்த நட்சத்திரத்தை டீப்பாக ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். இந்த மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர நாயகன் கேது. ஏற்கனவே கேதுவுடைய நட்சத்திரம் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து அஸ்வினி, இன்னொன்று வந்து மகம். இந்த மூன்று நட்சத்திரங்களுமே நெருப்பு ராசிலேயே வரும். கேதுவுடைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நெருப்புலேயே வரும். நீங்கள் கேதுவுடைய தன்மை நான் ஒன்று சொல்லியிருக்கேன். ஒரு விஷயத்துக்கு வந்து முடிவுரை எழுதுறவர் தான் கேது. முடிவு, எண்டு, அவ்வளோதான், போதும், முடிஞ்சது, இதோட உனக்கு பிறவி இல்லை, இதோட உனக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுரை எழுதுறவர் தான் கேது. அவர் பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசிலேயே வர. நெருப்புனா எரிக்கிறது, எரியறது. ஸோ ஃபயர் தான் ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து அவ்வளோதான் போதும், அதை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நெருப்பு. இது ஒரு லாஜிக்காக நான் சொல்கிறேன். அடுத்து வந்து இந்த மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி நட்சத்திர நாயகன் வந்து கேது. அந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய ராசியில் வருது. ஸோ ஞானக்காரகனான கேதுவுடைய நட்சத்திரம் ஒரு குரு. குரு வந்து உங்களுக்கு வந்து புத்திரக்காரகன், குடும்பம், நிறைய விஷயத்துக்கு குரு தான் மெயின். குரு வந்து ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ணுவார் அஸ்ட்ராலஜியில். ஸோ கேது குருவுடைய ராசியில் பொருந்தி காலச்சக்கரத்துக்கு அது 9வது ராசியாக வருது. 9ங்கிறது ஒரு பாக்கியம், கௌரவம், ஒரு அடையாளம், ஒரு மேன்மை, ஒரு முதன்மை, ஒரு மேன்மை, ஒரு மாதிரி ஒரு தன்மை, ஒரு சுபம், ஒரு மங்களம், இதெல்லாம் பொருந்துது. காரக தோஷம் ஒன்று இருக்குது. மூலத்துக்கு வந்து ஒரு காரக தோஷம் ஒன்று வருது. செவ்வாயுடைய காரகமாக மூலத்துக்கு வருது. இப்போ செவ்வாய் வந்து வீர தீர செயல்கள்லாம் சொல்கிறது நெருப்பு ராசி. நீங்கள் இதெல்லாம் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும். கேது, குரு, செவ்வாய். குரு செவ்வாய் மட்டும் எடுத்தீங்கன்னா குரு மங்களமாக வந்துடும். அதாவது மூல நட்சத்திரத்துடைய காரக தோஷத்துக்கு அதிபதி வந்து செவ்வாயாக இருந்து அது குரு ராசியில் வந்தால் குரு மங்களமாக வந்துடும். செவ்வாய் மற்றும் கேதுவை மட்டும் நீங்கள் கம்பைன் பண்ணிங்கன்னா, செவ்வாய் மற்றும் கேது தான் வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் செவ்வாய் கேது காம்பினேஷன். ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து உடல் பராக்கிரமம், கேது வந்து உங்களுக்கு வந்து எதிராளியை வந்து வீழ்த்துறது. அதாவது ஃபிசிக்கலாக ஒரு ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணணும்னா இப்போ பாக்ஸிங் இருக்குது, மார்ஷல் ஆர்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து இந்த கேதுவுடைய தன்மை. இப்போ ஒரு கன் ஷூட்டிங் இருக்குது, ஒரு ஆர்ச்சர் இருக்கார். ஸோ அந்த வில், அம்பு, இதெல்லாம் அந்த கேது செவ்வாய். இப்போ குரு வர்றதுனால மங்களமாக இருக்குது. மங்களம்னா அது ஒரு குரு மங்கள யோகமாக மாறுது. இப்போ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் ஒரு நட்சத்திரம் தான் மூலம். ஸோ மூலத்தை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருப்பீங்க. அடிப்படையில் மூலத்துடைய குணம் அப்படின்னு பார்த்தா அது அதோடைய ஒரு ஒரு திரு அவதாரம் எடுத்த கடவுளுடைய அவதாரங்களில் திரு அவதாரம் எடுத்த இன்னும் சிரஞ்சீவியாக இந்த மண்ணில் இருக்கக்கூடிய, இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வமாக நம்ம மதிக்கக்கூடிய ஹனுமான் ஆஞ்சநேயர் அவர் வந்து அவதாரம் எடுத்த நட்சத்திரம் மூலம். நம்ம அந்த மூல நட்சத்திரம் வருஷம் வருஷம் செலிப்ரேட்டும் பண்ணுறோம். இப்போ இந்த மூல நட்சத்திரத்துக்குள்ள பிறக்கிறவங்களுடைய ஃபஸ்ட்டு பாசிட்டிவான விஷயங்கள்லாம் என்னன்றதை டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸே வந்து எனர்ஜி தான். வேறு லெவல் எனர்ஜி. மூலம் வந்து சூப்பர் எனர்ஜி, ஒரு பெஸ்ட் இன் கிளாஸ் எனர்ஜி.
ஒரு விஷயம் வந்து ஒரு பாசிட்டிவ் திங்கிங்காக இருக்கணும், ஆனால் அது நல்லபடியாகவும் நடக்கணும், ஆனால் அது எனர்ஜியாகவும் இருக்கணும். ஒருத்தர் வந்து ஒரு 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 எனர்ஜியாகவும் இருக்குது, ஆனால் நல்லவனாகவும் இருக்கார், பாசிட்டிவாகவும் இருக்கார், அதை கொண்டு போகிறாரு, நல்லபடியாக கொண்டு போகிறாரு, நல்ல விதமாக திங்க் பண்ணுறாரு, நல்லபடியாக போய் முடிக்கிறாரு சொன்னால் அந்த மூல நட்சத்திரம் அவங்களுக்கு நல்லா பொருந்துதுன்னு அர்த்தம். ஸோ மூல நட்சத்திரத்துடைய முதல் ப்ளஸ்ஸே வந்து குட் எனர்ஜி, குட் இன்டென்ஷன், ஒரு குட் தாட் ப்ராசஸ், ஒரு குட் ஆக்ஷன், இது எல்லாமே வந்து அந்த மூலத்துக்கு வருது. ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸே தான். மூலத்தில் வந்து எப்படியும் நான் நிறைய ஆண்களை பார்த்துருக்கேன். இப்போ அதில் வேறு ஒரு டைலாக் இருக்குது, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே நான் நிறைய வெளியில் சொல்லிட்டேன், இப்போ ஒரு கிளாரிட்டிக்காக சொல்லிடுறேன். அது ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் தான் நிர்மூலம். பின் மூலம்னா மூலத்தில் நாலாவது பாதம் பின்னாடி பிறக்கிறதுன்னு சொல்கிறோம், பின் மூலம். அதில் பிறக்கிறவங்க எதிரியை நிர்மூலமாக்குறவங்க, அவ்வளோதான். கால் பாதம் நாலுனா கால் பகுதி நசுக்கிறது, அடுத்தவங்களை போட்டு நசுக்கிறது, அவ்வளோதான், எதிரியை நிர்மூலமாக்குறது. அதே மாதிரி ஆணி மாதத்தில் பிறக்கக்கூடிய மூல நட்சத்திரம் அரசாளக்கூடிய யோகத்தை அடையுன்றது ஒரு பொதுவான கருத்து. அதில் பாதம் ஒன்றா வரணும், அதெல்லாம் இருக்குது, விஷயம் இருக்குது.